சிறுமுகை அருகே உள்ள மூலத்துறை அரங்கநாத பெருமாள் கோவில் முதலாம் ஆண்டு விழா ஆழ்வார் ஆச்சியார் பிரதிஷ்டை. கோவை மாவட்டம் மேட்டுப்பாளையம் வட்டம் சிறுமுகை கிராமம் மூலத்துறையில் நூறாண்டு பழமை வாய்ந்த அரங்கநாத பெருமாள் கோவில் அமைந்துள்ளது. இக்கோவிலில் கும்பாபிஷேகம் நடைபெற்று ஓராண்டு நிறைவு பெற்றதை அடுத்து முதலாம் ஆண்டு விழா ஸ்ரீ நம்மாழ்வார் ஸ்ரீ ராமானுஜர் பிரதிஷ்டை மற்றும் திருக்கல்யாண உற்சவம் தெப்ப உற்சவம் சிறப்பாக நடைபெற்றது. காரமடை வேதவியாச ஸ்ரீ சுதர்சன பட்ட சுவாமிகள் தலைமையில் நேற்று இருபத்தி ஒன்பதாம் தேதி மாலை ஆறு மணி முதல் ஒன்பதரை மணி வரை யாகசாலை பிரவேசம், ஹோமம், மூலவர் உற்சவர் திருமஞ்சனம், திவ்ய பிரபந்தம், வேத பாராயணம், பூர்ணாகுதி, நம்மாழ்வார் ஸ்ரீ ராமானுஜர் அஷ்டபந்தனம் பிரதிஷ்டை செய்யப்பட்டது. இன்று காலை முப்பதாம் தேதி ஐந்து முப்பது மணிக்கு சுப்ரபாதம் விஸ்வரூப தரிசனம் நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து ஏழு மணி முதல் ஒன்பது மணி வரை திருப்பல்லாண்டு திருப்பள்ளி எழுச்சி, திருப்பாவை ஹோமம், வேத பாராயணம், திவ்ய பிரபந்தம், நாடி சந்தானம், ஆழ்வார் ஆச்சியார் பிரதிஷ்டை, பூர்ணாஹதி ஆகியவை நடைபெற்றது. தொடர்ந்து ஸ்ரீ வேதரியாசர் சுதர்சன் பட்டர் சுவாமிகள் ராமானுஜர் மற்றும் நம்மாழ்வார் தன்வந்திரி ஆகிய தெய்வ திருமேனிகளுக்கு புனித தீர்த்தங்களை ஊற்றி பிரதிஷ்டை செய்து வைத்தனர். இவ்விழாவில் திருக்கோவில் நிர்வாக கமிட்டியினர் மற்றும் ஊர் பொதுமக்கள், சுற்றுவட்டார கிராம மக்கள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர். பிறகு அனைவருக்கும் தீர்த்த பிரசாதங்கள் அன்னதானம் வழங்கப்பட்டது என்பது குறிப்பிடத்தக்கது.